Sir, Chitlapakkam lake hand over பண்ணாங்க.
அவங்க ஒரு லெட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க சார். பட் என்ன பணிகள்ங்கிறது இப்போ ஒரு எஸ்டிமேட் ரெடி பண்ணியிருக்கோம் சார். அந்த லேக்கில் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்க்கு ஸ்ட்ரீட் லைட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்க் மாதிரி கேட்டாங்க உள்ள, அப்புறம் அந்த ஐமாஸ் லைட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 10 ஐட்டம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம் சார்.
சொல்லுங்க.
அது எல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு நம்ம இதில் ரெடி பண்ணியிருக்கோம் சார். எஸ்டிமேட் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம பட்ஜெட்லேயுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் சார்.
ஏற்கனவே போட்ட அந்த ஆர்னமெண்டல் பிளான்ஸ் எல்லாம் போயிடுச்சு சார்.
ஓ
இப்போ வச்சிருக்கிற செடிகள் எல்லாம் வாடிட்டு இருக்கு.
ஓ
அது தண்ணி மெயின்டெனன்ஸ் சுத்தமா இல்லை. அதுக்காக
இல்லை சார், அது எல்லாமே பண்ணிடுறேன் சார். சார் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருந்தால் சொல்லுங்கள் சார், அதை வேணால் பண்ண சொல்லிடுறேன் சார்.
இல்லை, அந்த ஸ்கீம் என்ன சார் ஆச்சு?
இல்லை, அதுக்கப்புறம் அது அதை பற்றி நாலேஜ் எனக்கு இல்லை சார். அது எந்த வருஷம் வந்ததுங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் நீங்கள் சொல்கிற ஏரியாவுக்கு என்ன ஸ்கீம் இப்போ அட் ப்ரெசென்ட்டில் பண்ணிட்டு இருக்கோங்கிறத நான் சொல்கிறேன். சிட்லப்பாக்கத்துக்கு ஒரு 9.5 கோடியில் நம்ம இப்போ எடுத்திருக்கிறோம் சார். அந்த பட்ஜெட்டில் கூட அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், அனௌன்ஸ் பண்ணோம். மறுபடியும் இப்போ நம்ம எடுத்து பண்ணுறோம் சார்.
இல்லை, கவர்மெண்ட்டை கேட்டது தானே சார்?
மாதம் எது சார்?
இல்லை, ஏற்கனவே அது நடந்தது
கவர்மெண்ட்டை கேட்டிருக்கிறது தானே எனக்கு இந்த அமௌண்ட்டு.
இல்லை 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 இல்லை, அது நம்ம ஜென்ரல் ஃபண்ட்லேருந்தே பண்ணுறது மாதிரி பிளான் சார். ஜென்ரல் ஃபண்ட்லேயே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட்லி பார்ட்லி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான்.
இல்லை சார். அது அந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு ஒரு வருஷம் இருந்தது. அதுக்கப்புறமா எதுக்கு ட்ராப் பண்ணாங்கன்னு தெரியல. இன்னொன்று, இந்த அசோசியேஷன்லாம் சேர்ந்து மாடம்பாக்கம் ஏரியில் உள்ள கழிவு நீர்லாம், கழிவு நீரால அந்த கிணறுலாம் மாசடைஞ்சிச்சுன்னு சொல்லும்போது அந்த அசோசியேஷனை மிரட்டுறாங்க. இந்த மாதிரி தான் நடக்குது. அந்த ஸ்கீமை இப்போ ட்ராப் பண்ணியாச்சு போல இருக்கு.
இந்த இடத்துல சார், இப்போ இந்த மாடம்பாக்கத்துல இருந்து நம்மளுக்கு மாடம்பாக்கத்தை நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கு சார், அந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் சீவரை வந்துட்டு இல்லீகலாக கொஞ்சம் கலக்குது. அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சிஎம்டிஏலையுமே ஒரு 10 கோடி ரூபா ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க சார். இப்போ நம்மளும் வந்துட்டு நம்ம கார்பரேஷன் சைட்லேருந்து ஒரு 35 crores நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் சார். அது நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த லேக்குக்குள்ள சீவர் போய் எதுவும் கலக்காம பண்ணிட்டோம்னா நீங்கள் ஃபியூச்சரில் நீங்கள் சொல்றது மாதிரி ஃபியூச்சரில் நம்ம அது அந்த தண்ணி எடுத்து யூஸ் பண்ணலாம் சார். அதுக்கு தான் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் சார், பார்த்துக்கோங்க சார்.
பாருங்க சார். அதே மாதிரி chitlapakkam ஏரிக்குள்ள எந்த ஸ்ட்ரக்சர்ஸாக இருக்கும், கான்கிரீட் ஸ்ட்ரக்சர்ஸ் வரக்கூடாது.
அது பண்ணலாம்.
ஆமாங்க சார். அது என்னவோ எது ஏதோ பண்ண போகிறதெல்லாம் சொல்கிறாங்க. தயவு செய்து, ஏன்னா அங்கே ஏற்கனவே இருந்த வீடுகள், பஞ்சாயத்து ஆஃபீஸையே, டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸையே இடிச்சிட்டாங்க. திரும்ப அங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் வர்றது மக்கள் யாரும் விரும்பல.
ஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம எதுவுமே அந்த மாதிரி பில்டிங்ஸ் எல்லாம் எதுவுமே நம்ம
அதனால தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, பண்ணலாம் சார். பில்டிங்ஸ்லாம் எதுவும் வராது சார்.